இந்த உலகத்தில் ஏழைகள் துன்பப்பட்டால் அதை யாரும் பொருட்படுத்துறது இல்லை, கண்டுக்கிறதும் இல்லை. ஆனால் பணக்காரர்கள் சிறிது கண் கலங்குனா போதும், அவரை தேத்துறதுக்காக ஒரு குரூப்பே போய் உட்கார்ந்துருக்கும். சமீபத்தில் நடந்த இந்த நிகழ்வை நீங்களும் டிவியில் பார்த்துருப்பீங்க. ஒரு ஏழை விவசாயி தஞ்சாவூர்காரரு ஒரு டிராக்டர் வாங்குறதுக்காக ஒரு தனியார் வங்கிக்கு போகிறாரு. அங்கே கடன் வாங்குறாரு. அதை பன்னிரெண்டு மாதம் கட்டணும். பத்து மாதம் கட்டிடுறாரு, ரெண்டு மாதம் பாக்கி. அதுவும் இந்த கொரோனானால கட்ட முடியல. அவரே பேங்குக்கு போகிறாரு. நிலைமையை விளக்கி, ஐயா கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்குள்ளே அந்த பேங்க் அதிகாரிகள் அவர் வீட்டில் இல்லாத சமயத்தில் வீட்டுக்கு போய் அந்த டிராக்டரை பறிமுதல் பண்ணுறாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த விவசாயி எப்படியோ ஷார்ட்கட்டில் ஓடி போய் ஒரு இடத்துல அந்த ஆஃபீஸர்ஸையும் அந்த டிராக்டரையும் மறித்து அந்த டிராக்டருக்கு முன்னாடி படுத்து தர்ணா பண்ணி நியாயத்தை கேட்குறாரு. நடந்ததுங்க, நம்ம எல்லாரும் டிவியில் பார்த்தோம். இன்னொரு நிகழ்வை பார்ப்போமா? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஆக்டர் வெளிநாட்டிலேருந்து ஒரு கார் வாங்குறாரு. அந்த காரோட மதிப்பு மூணு கோடி. ஆனால் ஏழு கோடி ரூபாய் வரி கட்டி அந்த காரை இந்தியாவுக்கு கொண்டு வந்து இங்கே ஓட்டிகிட்டு இருக்கிறார். காரை ஓட்டிகிட்டு இருந்தவர் ஏதோ வரி விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு. இதை பார்த்த நீதிபதி, என்னையா இது, கோடி கோடியாக சம்பாதிக்கிற, வெளிநாட்டு காரு வேணுங்கிற, வரி மட்டும் கட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லி அவரை நல்லா ஓன் பண்ணி, நீ வந்து சினிமாவில் மட்டும் ஹீரோவாக இருந்தால் பத்தாது, நிஜ வாழ்க்கையிலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டும் எழுதி ஒழுங்காக வரியை கட்டு அப்படின்னு தீர்ப்பை சொல்கிறாரு. ஆனால் நடந்தது என்ன? அடுத்த நாளே பெரிய பெரிய டிவி சேனல்ஸில் ஸ்பெஷல் ப்ரோக்ராம், ஆமாம், விவாதிக்க ஆரம்பித்தாச்சு. ஒரு பத்து பேர் உட்காந்தாச்சு, விவாதிக்கிறாங்க. அதில் அஞ்சு பேர் அந்த ஆக்டருக்கு சப்போர்ட் பண்ணுறான். சப்போர்ட் பண்ணது மட்டும் இல்லை, அந்த நீதிபதி எப்படி அப்படி சொல்லலாம், அவர் எல்லை மீறி போயிட்டார் அப்படின்னு ஒரு குரூப்பு. யாராவது அந்த விவசாயிக்கிட்ட அந்த டிராக்டரை பறிமுதல் பண்ணாங்களே, நியாயமான கோரிக்கை, ரெண்டு மாதம்தான் கட்டலை, விவாதிச்சாங்களா? அவரை மாதிரி எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. ஏதாவது விவாதம் நடந்ததா? நடக்கவே இல்லை. ஏழைக்கு ஒரு நியாயம், பணக்காரர்களுக்கு ஒரு நியாயம். உலக நீதி அதுதான். ஆனால் இதை ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இலக்கியத்தில் அழகாக சொல்லியிருக்கிறான். என்ன சொல்லியிருக்கிறான்?
When beggars die, there are no commerce seen. The heavens themselves blaze forth the death of princes. என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்கே ஏழைகள் கஷ்டப்பட்டாலோ செத்தாலோ யாரும் கண்டுக்க மாட்டாங்க, பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் பணக்காரருக்கான லைட்டாக கண் கலங்குனா போதும், லைட்டாக துன்பப்பட்டால் போதும், கேள்விப்பட்டால் போதும், உடனே அவனுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய படை கிளம்பிடும். உட்காந்து அவனை ஆறுதல் படுத்துவாங்க. அவன் தப்பே செஞ்சாலும் சரிம்பாங்க. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது யார் அப்படிங்கிறீங்க? எனக்கு பிடிச்ச ஷேக்ஸ்பியர் தாங்க. When beggars die, there are no commerce seen. The heavens themselves blaze forth the death of princes. என்ன அழகாக சொல்லியிருக்காரு, சரியாக சொல்லியிருக்கிறார்.